அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. தலைமுடிகளின் பராமரிப்பு. அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணெய் தடவி தலை சீவி இருந்தார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே ஒன்று ஐந்து நான்கு ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புனிதமான ஹஜ்ஜு பயணத்திற்காக வேண்டி புறப்படுகின்ற அந்த பயணத்தின் துவக்கத்திலே அவர்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து அந்த தலைமுடியை சீவி இருந்தார்கள் என்கின்ற செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னை விண்வெளி பயணத்திற்காக அழைத்து செல்லப்பட்ட இரவில் நான் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தேன். அவர்கள் எண்ணெய் தடவி படிந்த தொங்கலான தலைமுடியுடையவர்களாக இருந்தார்கள். அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தேன். அவர்களும் தன்னுடைய தலைமுடி பராமரிக்கப்பட்ட நிலையிலே இருப்பதை கண்டேன் என்று குறிப்பிட்ட இந்த செய்தியையும் சஹீஹுல் புகாரியிலே மூன்று மூன்று ஒன்பது நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அல்லாஹுடைய தூதரின் மூலமாக எண்ணற்ற வழிமுறைகள், வழிகாட்டு நெறிமுறைகளை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றி நடப்பதன் மூலமாக நமக்கு ஆன்மீக ரீதியான நன்மை வழங்கப்படுகிறது. உடலியல் ரீதியான பயன்பாட்டையும் நாம் அடைந்து கொள்ள முடிகின்றது. தினமும் எண்ணெய் தடவி வருவதன் மூலமாக நம்முடைய தலைமுடிக்கு தேவையான சத்துக்கள் கிடைப்பதோடு முடிக்கு உண்டான முழுமையான ஆற்றலையும் பெற்றுக்கொள்ள முடியும். தலையில் எண்ணெய் தடவாவில் தடவவில்லை என்றால், தலையில் எண்ணெய் வைக்காவிட்டால் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை இன்றைக்கு மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது.
சிலருக்கு தலையில் எண்ணெய் தேய்ப்பது என்பது ஒரு அலர்ஜியைப் போல் இருக்கின்றது. தலையில் எண்ணெய் வைக்காவிட்டால் அதன் மூலமாக வருகின்ற பிரச்சனைகளை இன்றைக்கு மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்துகின்ற போது அது மனிதனுடைய உடலுக்கு பல்வேறு விதமான தீங்குகளை விளைவிக்கக்கூடியது. புரோட்டீனால் உருவானதுதான் மனிதனுடைய தலைமுடி. எனவே நல்ல புரோட்டீன் நிறைந்த உணவை அன்றாடம் உட்கொள்வதோடு தினமும் முடிகளுக்கு ஊட்டமளிக்கக்கூடிய வகையிலே எண்ணெய் தேய்க்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்திலே தலைமுடிகள் எளிதில் உடைந்து போய்விடக்கூடும். கடந்த காலங்களிலெல்லாம் தினமும் தலைக்கு எண்ணெயை வலிய தேய்த்து வந்தால்தான் அது ஆண்களுக்கு உண்டான ஒரு கம்பீரமாக தோற்றமளித்தது. தலையில் எண்ணெய் தடவுவதால் தோற்றத்தில் மாறுபாட்டை உணர்ந்தாலும் அதன் மூலமாக ஏராளமான நன்மைகள் கிடைப்பதை இன்றைக்கு மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எனவே தலைக்கு எண்ணெய் தேய்க்கக்கூடிய இந்த பண்பு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவும் மற்ற தூதர்கள் மூலமாகவும் நாம் அறிய பெற்றிருக்கிறோம். ஆரோக்கிய ரீதியாக உடலுக்கு கிடைக்கக்கூடிய பயன்பாட்டையும் இன்றைக்கு மருத்துவ ரீதியாக அறிந்து வைத்திருக்கிறோம். எனவே தலை முடிக்கு எண்ணெய் தடவி அதை அழகான முறையிலே சீவி இருக்க வேண்டும் என்கின்ற இந்த வழிமுறையை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து அதனுடைய பயன்பாட்டை அடைந்து கொள்வோமாக. அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.